அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய திருமூலர் ஆசிரமத்திற்கு தான் நான் வந்திருக்கேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. திருமூலரை பற்றி ஒரு சில விஷயத்த சொல்லிக்க நான் ஆசைப்பட்றேன். இவர் சைவ சமய நாயன்மார்களில் ஒருத்தருங்க. இவர் இயற்றிய திருமந்திரம் தமிழ் அகம நூல் அப்படின்னு கூட சொல்கிறது உண்டு. திருமூலர் சிறந்த ஞானியாக விளங்கியவர் அப்படின்றத யாராலையுமே மறுக்க முடியாதுங்க.
வாழ்த்ததென்றும் மாசிவரையுதியோ அஞ்சலியோ நிம்முதவிதான் நாதேவன் வாசலென்று வாக்கிய வாய்த்தொழியோய் விதிவாய் கேட்டருமே விம்மி விம்மி மெய் மறந்து போதரமறியே இன்றும் போரங்கிங்கும் ஏதேனுமாக இழந்தால் என்னே என்னே இங்கே என் தோழி பதிசேலோரெம்பாவார்.
இவருடைய கோட்பாட்டின் கீழே தான் இங்க 108 லிங்கத்தையும் வச்சிருக்காங்க. அதை நம்ம இப்போ தரிசனம் செய்ய போறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் தரிசனம் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் அப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமதிக்கே தேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் நீவையும் சிறவோ விளையாடி.
அங்கே அந்த சுடுகாடு ஏன்னா வந்து இந்த இதெல்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி வந்தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சிலை மட்டும் வச்சுருந்தீங்கல்ல, அப்போ
ஆமா ஆமா ஆமா.
பின்னி தரணா, பின்னி தரணா.
இங்க இருக்கிற ஒரு ஒரு சிவலிங்கமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ல இருக்கும். அது என்ன காரணம்னு எதனா யோசிச்சு பாத்தீங்களா?
ஆ
இல்லை இல்லைங்களே, இப்போ தான் ஃபஸ்ட்டு வரும்.
என்னன்னா அது எல்லாமே வந்து நர்மதா பானலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிங்கத்துக்கு பேர்.
ம்.
நர்மதா ரிவர்ல இருந்து இந்த பானலிங்கங்கள் எல்லாமே வந்து இயற்கையாவே கிடைக்குது. இந்த ஸ்டோன் வந்து ஏன் இத்தனை 2-3 கலர்ல மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து விண்வெளி கல் மேல இருக்கு இல்லையா, அந்த சராசரத்துல அங்கிருந்து பல வருஷத்துக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பூமியில தாக்கி குளிர்ந்து அந்த வரும்போது வர தீப்பிழம்பா வரும்.
ஆ
ஏன்னா அவ்வளோ ஃப்ரிக்ஷன் உருவாகும் வரும்போது. அப்போ வந்து உள்ள பூமியில தாக்கி அந்த பூமி உள்ள போயிட்டு கம்ப்ளீட்டா வந்து ஒரு கல் இன்னொரு கல் பிளெண்ட் ஆகி ஒரு 5 தாதுக்கள் ஒன்னா சேர்ந்தது, மினரல்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்
அது எல்லாமே ஒன்னா சேர்ந்தது தான் இந்த பானலிங்கம்.
ஒண்ணு. இந்த பானலிங்கத்துக்கு இன்னும் ஸ்பெஷல் என்ன பாத்தீங்கன்னா, இயற்கையாவே இந்த பானலிங்கம் உருவானதுனால இதுல ஒரு ஒரு பானலிங்கமும் சாதாரணமான பானலிங்கம் எடுத்தாலும் சரி, பெரிய பானலிங்கம் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு இயற்கையாவே சிவன் வந்து அதுல பிராணமாயிருப்பார். மற்ற இடத்துல எல்லாம் கும்பாபிஷேகம்னு ஒண்ணு பண்ணுவோம், பிராண பிரதிஷ்டை விழான்னு ஒண்ணு பண்ணுவோம் கும்பாபிஷேகத்துல. அது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, சாதாரணமா கல் இருக்கும், அந்த கல்லை வந்து ஒரு சிவன் எடுத்துட்டு வந்து அதில் எடுத்து இயற்கையாவே அங்கேயே உருவாகிறதுனால ஒரு ஒரு சின்ன சின்ன ஸ்டோன்ல கூட சிவன் வந்து இருக்கார் அப்படின்றது. இதுக்கு வந்து அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் குறிப்பிட்டிருக்கு. என்னன்னா, பானலிங்கம் நம்பர் 1 பொசிஷன் இருக்கு. நம்ம சின்ன வயசுல கூட விளையாடி இருப்போம், சின்னதா மண்ணு பிடிச்சி ஒரு சிவனை வச்சோ இல்ல தேர் இழுத்தோ களிமண்ல செஞ்சு வச்சு விளையாடுவோம். அதுக்கும் ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க, அது ஒரு பொசிஷன்ல இருக்கும். கீழே லாஸ்ட் கிரேட்ல இருந்து அப்படி வந்தா நம்பர் 1 பொசிஷன்ல பானலிங்கம் தான் இருக்கு. வச்சுங்களா? ஒரு பானலிங்கம் சுத்தனா 1000 சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம் ஒரு ஏட்டுல இருக்குன்ட்டு. ஆனா இன்னொரு ஏட்டுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஒரு பானலிங்கத்தை சுத்தினா 1 கோடி பானலிங்கத்தை சுத்தினதுக்கு சமம். நார்மல் சிவலிங்கம் இருக்கு இல்லையா, நார்மல் சிவலிங்கம் ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவில்ல 1 கோடி முறை நம்ம சுத்த முடியுமா?
ம்.
இந்த காலத்துல பிராக்டிகலா பாசிபிளா இல்ல. ஆனா ஒரு பானலிங்கத்தை நீங்க ஒரு முறை சுத்தீங்கன்னா 1 கோடி பானலிங்கம், 1 கோடி சாதா சிவலிங்கத்தை சுத்தினது சமம்.
லிங்கத்தை.
அதுதான் 108 சிவலிங்கம் இருக்கு.
ஆ.
அப்ப 108 சிவலிங்கத்தை ஒரு முறை சுத்தி வந்தீங்கன்னா எத்தனை கோடி போற நீங்களே கனெக்ட் பண்ணிக்கோங்க, ரைட்? அது ஒரு பிளஸ். இதுல என்னன்னா, நம்ம வந்து 108 பானலிங்கங்கள் இந்த மாதிரி வச்சிருக்கிற ஒரே கோவில் தமிழ்நாட்டுல நம்ம கோவில், இந்தியாவிலேயும் நம்ம கோவில் தான் முதல்ல வச்சிருக்கோம்.
ம்.
ரெண்டாவது வந்து ஒவ்வொரு பானலிங்கத்துக்கும் கீழே பாத்தீங்கன்னா ரேவதி 4, ரேவதி 3, ரேவதி 2, 1 நட்சத்திரம், அந்த 1 2ன்னு எல்லாத்துலயும் நட்சத்திரம் வச்சிருப்போம்.
நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த லிங்கத்தை வழிபடணும்.
ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம், 27 நட்சத்திரம், 27 நட்சத்திரம் இன்ட்டு 4 பாத்தீங்கன்னா 108.
ஆ.
108 லிங்கங்கள் அமைச்சிருக்கும், ரைட்டா? உங்களோட நட்சத்திரம் பிறந்த நாளோ இல்ல நட்சத்திர வழிபாடு பண்ணணும்னு ஆசைப்பட்டாலோ இங்க வந்து அந்த நட்சத்திரத்தை லிங்க எதுன்னு சூஸ் பண்ணீங்கன்னா அதுல வந்து நீங்க உங்க கையாலே, எந்த கோயிலையும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
அந்த லிங்கத்துக்கு. ம்.
ஒண்ணு நீங்க போய் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணணும்னா எங்கேயுமே அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்.
நம்ம கோவில்ல 108 லிங்கங்கள்ல நம்ம கையாலேயே நம்ம பிறந்த நாள் அன்னைக்கோ இல்ல நட்சத்திர பிறந்த நாள் அன்னைக்கோ நம்ம வந்து அதுல வழிபட்டுட்டு போகலாம். ஒண்ணு இந்த மாதிரி இதுவும் உங்களுக்கு இங்க கொடுக்குறாங்க, ரைட்டா?
ம்.
இது போக உங்களுக்கு இங்க 3 முப்பெரும் தேவிகள்னு சொல்லுவாங்க. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, 3 பேருமே ஒரே கோவில்ல வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி இருப்பாங்க, பேக் சைட்ல மதுரை மீனாட்சி வித் சொக்கநாதரோட இருப்பாங்க.
ம்.
முன்னாடி பாத்தீங்கன்னா கருணபான லிங்கேஸ்வரர் காசி விசாலாட்சியோட இருப்பாங்க.
பார்த்துருக்கேன். ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி முப்பெரும் தேவியர் இருக்காங்க. ஸோ அது போக சிவனுக்கு 5 முகம், பஞ்சமுகத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம், அது உள்ள.
இல்லையா? ஆமா, கீழே வந்து தியான மண்டபத்துல நிறைய பேர் பிரம்மா நினைச்சுப்பாங்க, அது பிரம்மா கிடையாது.
ஆமாம், அப்படிதான் ஃபர்ஸ்ட் நான் நினைச்சேன்.
மேலேயே போர்டும் போட்டிருப்பாங்க பாருங்க, எல்லாமே தற்புருஷர் வாமதேவர்னு சொல்லி ஒரு 4 திசையில 4 கடவுள் இருப்பாங்க.
ஆ, பார்த்து பார்த்து. நாலு தலை கடவுள் சிவன்.
அது எல்லாமே சிவன். அஞ்சாவது எங்கன்னு இருப்பாருன்னு பார்த்தா தலை உச்சியில இருப்பாரு. அந்த தலை உச்சியில இருக்கிறவர் நம்ம கன்சிடர் பண்றது அருணபால லிங்கேஸ்வரர்.
அது
இந்த இது உருவமா இங்கதான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். வேற எங்க கொடுத்துருக்காங்கன்றது இங்க நம்ம இது வரையும் நமக்கு தெரியல.
ஆ.
பட் நம்ம உருவமா ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். சுத்தி 4 திசையில 4 சிவபெருமான், மேல தலைக்கு மேல வந்து ஒரு சிவபெருமான், பிரதானமா நாங்க வணங்குற சிவபெருமான், ரைட்டுங்களா? ஸோ இதனால நீங்க வந்து இங்க ருத்ராட்ச மரமும் நம்ம கிட்ட இருக்கு, பின்னாடி இருக்கு.
ஓ அப்படிங்களா? எங்க?
ஆமா, பேக் சைட்ல அந்த பக்கம் ருத்ராட்ச மரம் கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷமா இருக்குங்க.
ஆ
ஸோ நீங்க அங்கேயும் பார்க்கலாம். இந்த மாசத்தோட ஈல்டு முடிஞ்சுச்சு.
ஆ.
3 முக ருத்ராட்ச மரம் இங்க இருக்கு. இந்த கோயிலை சுத்திட்டு வரணும். சுத்திட்டு வந்து முடிச்ச உடனே இங்க ஜோதிர்லிங்கம் பிரதிஷ்டை பண்ணிருக்கோம். ஜோதிர்லிங்கம் அதுக்கு மேல பாத்தீங்கன்னா திருமூலர் வந்து ஜோதிர்லிங்கத்தை வணங்குற மாதிரியும் வழிபாடு பண்ற மாதிரியும் இருக்கு. 12 ஜோதிர்லிங்கம் நீங்க இந்தியாவில தனித்தனியா போய் பார்க்கணும். அது எப்ப வாய்ப்பு சிவபெருமான் கூப்பிடுறாரோ அழைக்கிறாரோ அன்னைக்கு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரே இடத்துல இருக்கு. அதை நம்ம இங்க இருக்கும்போதே இங்க தரிசிச்சு அதுக்கான பலனை இப்ப பெற்றுட்டு அப்புறம் நீங்க பண்ணலாம்.
இல்லை, இப்போ திருமூலர் வந்து அவர் இங்க என்ன பண்ணாரு? இவருக்கு
இங்க எதுவும் பண்ணல. திருமூலரோட தத்துவத்தை அவர் கோட்பாட்டை நாங்க ஃபாலோ பண்ணதுனால அவரை வந்து நாங்க ரெப்ரசன்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஃபாலோ பண்றீங்க.
திருமூலர் வழிபாட்டுல இருக்கிறதுனால அவரோட வழியில நாங்க இருக்கிறோன்றது காமிக்கிறதுக்காகவும் அவர் உருவப்படம் பிளஸ் ஆசிரமம் பேரும் திருமூலர் ஆசிரமம்.
அதான் நானே இங்க ரொம்ப வருஷமா இருக்கேன், எனக்கு தெரியாது இந்த கோவில் இருக்கிறது.
இங்க என்ன மெயினா நம்ம சொல்றோம்னா, நிறைய பப்ளிசிட்டி பண்ண விரும்பாத காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் நிறைய பேர் உள்ள வந்துட்டு இருக்கிற பீஸ் அமைதியை வந்து கெடுக்கக்கூடாது.
ம் ம்
வரவங்க எல்லாரும் நிம்மதியா வந்து சாமியை வழிபட்டு நிம்மதியா சாமி கிட்ட தேவையானதை கேட்டு அருள் பெற்று அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆனாலும் இருந்து சாமி கும்பிட்டு போனா சந்தோஷம் தான் எங்களோட நோக்கம். அந்த நோக்கத்துக்கு இடையூறு வராம நீங்க இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லி நாங்க பெருசாக்காம சட்டிலா யார் யாருக்கெல்லாம் தோணுதோ யார் யாருக்கெல்லாம் எண்ணம் இருக்கோ அவங்களாம் சிவபெருமான் அழைக்கிறாங்களோ வந்து சாமியை நிம்மதியா வந்து வணங்கிட்டு போகணும்.
ஆ இல்லையே, இந்த பிராப்தம் இருக்குதோ அவங்கெல்லாம் வராங்க. ஆ
இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நல்ல விஷயம். அண்ணாமலையார் கோவில் இன்னைக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றுச்சு. இன்னைக்கு நம்ம லோக்கல்ல இருந்து உள்ள போக முடியாது.
ம் ஆமா.
போனாலும் 5 மணி நேரம் ஆகும். 5 மணி நேரம் ஆனாலும் உள்ள போய் சாமி நிம்மதியா பார்க்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமா கண்டிப்பா. ஒரு செகண்ட்ல இப்படி தள்ளி விட்டுருவாங்க, அவ்வளவுதான், பார்க்க முடியாது.
ஆமா, அந்த மாதிரி நிம்மதியை இங்க வந்து நாங்க ஸ்பாயில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க ஃப்ரீயா வச்சிருக்கோம் கோவிலை, முடிஞ்ச அளவுக்கு என்கேஜிங் பண்ணாம. இப்போ அங்க இருக்கிறவங்க கூட்டத்தை இங்க பாதி வந்தா கூட இந்த இடத்துல அந்த அமைதியை நம்ம நோக்கம் வந்து
இல்லை, இவ்வளோ வந்து அண்ணா
கண்டிப்பா.
பாதிக்கப்படும்.
ஆமா.
அதனாலதான் வந்து ஒரு இப்ப நீங்க வந்தீங்களா, நீங்க 1 hour 2 hours கூட ஸ்பெண்ட் பண்ணி நிம்மதியா உட்காந்து சாமிகிட்ட வேண்டிய மனமாற பேசலாம் உட்காந்து.
இப்போ திருமூலர்ன்றது நாங்க புக்கில் படிச்சதோட சரி, அது அவருடைய கோட்பாடை நீங்க வந்து ஃபாலோ பண்றது இவ்வளோ பெரிய கோயில் அமைச்சிருக்கிறதுலாம் பெரிய விஷயம். அதை வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கும்ல.
கண்டிப்பா வர வாய்ப்பு இருக்கிறவங்க சிவபெருமான் யார் அழைக்கிறாரோ அவர் தான் வர முடியும். இன்னைக்கு உங்களை அழைச்சிருக்காரு.
அது கரெக்டு.
நீங்க எத்தனாவது முறை வரீங்கன்னு எனக்கு தெரியல.
First time.
First time நீங்க வரீங்க. நீங்க ஏற்கனவே வந்திருக்கீங்க,
நான் 2 டைம் வந்துருக்கேன்.
நாங்க 3 டைம் வந்தோம்.
3 டைம்ஸ் வந்திருக்காங்க. இந்த மாதிரி சிவபெருமான் எல்லாருக்கும் இன்வைட் பண்ணுவார் அந்தந்த டைம்ல. எல்லாரும் வாங்க, வந்து சிவபெருமான் கூட உட்காந்து உங்க மனசுல இருக்க குறையா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் பகிர்ந்து அவர்கிட்ட ஷேர் பண்ணிட்டு போங்க. திருமூலர் ஆசிரமம் வந்து ஆரம்பிச்சது நம்ம சுவாமிஜி விஜயானந்த சரஸ்வதினு சொல்லி, சுவாமினி வந்து திவ்யானந்த சரஸ்வதி 2 பேருமே தான் ஆரம்பிச்சு இங்க இந்த சிறப்பான இவ்வளோ சாமிகளும் பாக்குறீங்க.
ம்
இந்த ஒரு கரெக்டான வழிநடத்தல் எடுத்துட்டு போறது எல்லாமே ரெண்டு பேர் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் அவங்க கம்ப்ளீட்டா நீங்க சொல்ற எல்லா கிரெடிட்ஸும் அவங்களுக்கு தான் போகும்.
ம். கண்டிப்பா அது உண்மையே வந்து இந்த மாதிரி ஒரு கோட்பாடை வந்து பரப்புறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
கண்டிப்பா அதுக்கு அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமா, அது கூட சிவனுடைய அருள் இல்லாம சொல்லுங்க.
ஆன்மீகத்துல செலவு பண்ணுறது ஒரு மிகப்பெரிய நோக்கம். அதுலயும் சிவபெருமான் கட்டளைக்கு இணங்க அந்த கட்டளையை நிறைவேற்றுறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இங்க இருந்து நீங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க விநாயகர்ல. மறுபடியும் விநாயகர் கூட இங்கே எண்ட் பண்ணுங்க.
விநாயகர்ல இருந்தா
நடுவுல வழி இருக்குன்னு நாங்க உள்ள போக தேவையில்ல. இங்கே வந்து நீங்க காமாட்சி இங்க ஜோதிர்லிங்கம் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டீங்கன்னா
இப்போ இங்க இருக்கிற லிங்கத்தை எடுத்துட்டு இப்படி இங்க இருக்கிறது என்ன சொன்னீங்க?
ஜோதிர்லிங்கம் 12 ஜோதிர்லிங்கம் நம்ம இந்தியாவுல முக்கியமான ஸ்தலங்கள் சொல்லுவாங்க.
ஜோதிலிங்கம். ஆ
ஸோ இந்தாண்ட கேதார்நாத், அது முக்கியமான ஜோதிர்லிங்கம் என்னென்ன ஊர்ல இருக்காங்க அவர் பேருன்ட்டு நேரா அவர் கூப்பிடுறாரு, அங்க போவோம்.
ஆ
ரைட், இங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, இங்கே எண்ட் பண்ணிடுங்க. மறுபடியும் இங்க முடிச்சுட்டு காமாட்சி போயிட்டு மேல பெரியவர்கிட்ட போயிட்டு அப்படியே சின்னவர்கிட்ட வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். இன்னைக்கு நான் ஆர்வம் கூடாது, திடீர்னு கார்டனை பார்த்தோன்னே கார்டனுக்கு போய் போட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா கார்டனுக்கு ஃபென்ஸ் போட்டோம்.
கரெக்டா.
ஆ, முன்னாடி ஓப்பனாக இருந்துச்சு, ஓப்பனாக இருந்துச்சு.
எல்லாரும் என்ன பண்றாங்க, 108 சுத்தினே வராங்க.
ஆமா, முன்னாடி அப்படியே ஓப்பனா தான் இருந்துச்சு.
இப்போ நேத்து முந்தா நேத்து வரையும் பாத்தீங்கன்னா ஓப்பன்ல தான் இருக்கும்.
ஓ, லாஸ்ட் டைம் கூட ஓப்பனாக தான் இருந்துச்சு இதெல்லாம்.
முந்தா நேத்துல இருந்து தான் இதை ஒர்க் பண்ணி இது எல்லாத்தையும் முடிச்சு வச்சோம். ஸோ திடீர்னு போவாங்க, ஐயோ இங்க நல்லா இருக்கு, இங்க ஒரு போட்டோ எடுத்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதை விட்டுட்டு டக்குன்னு நாங்கள் டிவேட் ஆகி அங்க போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கும்.
அதெல்லாம்
இங்கே இருக்கக்கூடிய லிங்கத்தை பற்றி எவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார் இவர் பார்த்தீங்களா? அவர் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு லிங்கத்துக்கு கீழேயுமே வந்து ஒவ்வொரு நட்சத்திரம் வந்து பொதிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லை, அவங்களே இந்த நட்சத்திரக்குரியவங்களே வந்து இங்கே அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்பவே விசேஷமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக மைண்ட் ரிலாக்ஸாக தியானம் பண்ணக்கூடிய மைண்ட் செட்டில் தாங்க இருக்குது. இங்கே எந்த ஒரு சத்தமும் இல்லை. அதே மாதிரி நம்ம போகிறவங்களும் எந்த ஒரு சத்தத்தையும் ஏற்படுத்தாமல் அமைதியான முறையில் இந்த சுவாமியை வந்து தரிசனம் செஞ்சுட்டு போனோம் அப்படின்றது தான் வந்து எல்லாருடைய வேண்டுகோள். இந்த கோவில்லையுமே வந்து அதுதான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு லிங்கமும் வந்து ஒவ்வொரு கலரில் இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தன்றதை வந்து எனக்கு உண்மையே தெரியல. ஆனால் அவர் சொல்லியிருக்காரு, அதையும் நல்லா டீட்டெயிலாக கேளுங்க. ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் வரேன், இதை பற்றி எனக்கு தெரியல. நானுமே வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து கிரிவலம் வர்றது வழக்கம்தான். ஆனால் இந்த கோவில் இங்கே இருக்குது அப்படின்றதே நான் இப்போ தான் கண்டுபிடிச்சேன். அதாவது நம்ம வந்து கோவிலை சூஸ் பண்ணி நம்ம போகிறதுன்றது உண்மை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளே நம்மளை வந்து கூப்பிட்றதாங்க உண்மை.
இந்த இடத்துக்கு நீங்களும் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்க. யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த அட்ரஸை நான் சென்ட் பண்ணுறேன். நீங்களும் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு நல்ல ஒரு ஆன்மீக தலத்தை வந்து நீங்கள் பார்த்த திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான் அதை ஃபீல் பண்ணுறேன். இங்கே சிவன் மட்டும் இல்லை, நிறைய அம்மன்களும் இருக்காங்க. முருகர், விநாயகர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களும் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். அதுக்கான ஒரு அற்புதமான ஒரு இடம் தாங்க இது. இங்கே வந்தீங்கன்னா தயவு செய்து அமைதியை வந்து காக்கணும் அப்படின்றது தான் திருமூலருடைய கோட்பாடாகவும் இருக்குது. இவங்களும் இதை பின்பற்றாங்க. நானும் அதை தான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே பாருங்க, தட்சிணாமூர்த்தி கடவுள் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக இந்த இடத்துல வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே அவ்வளோ கண்ணுக்கு அமைதியும் பொறுமையும் நிதானமும் கொடுக்குறாங்க.
இந்த பதிவில் நீங்கள் ஒன்று நோட் பண்ணணும். இங்கே பாருங்கள், லிங்கத்தை வந்து நான் காமிச்சிட்டே வரேன். அங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவான் லிங்கத்தில் படுற காட்சி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள். ஓம் நமச்சிவாய.
அந்த வந்து சூரியன் வந்து பட்டு லிங்கத்து மேலே படுத்து பாரு, எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. சூரியன்.
தில்லை நடராசர்.
இந்த லிங்கத்துக்கு பின்னாடி நிறைய கடவுள்கள் இருக்காங்க. எனக்கு டைம் இல்லாததுனால அதை உங்க கூட நான் ஷேர் பண்ண முடியலை.
ம் ம்
அடுத்த தடவை கண்டிப்பாக நான் பதிவிடுறேன். அதாவது இப்போ நம்ம வந்து பெரியவரை பார்க்க வந்திருக்கோம். அதாவது பெரிய லிங்கத்தை பார்க்க வந்திருக்கோங்க. பாருங்க, இவர் தான். உண்மையாகவே நிறைய இடத்துல பெரிய லிங்கம் இருந்திருக்கலாம். இதுதான் என் லைஃப்பில் நான் ஃபஸ்ட்டு டைமாக இவ்வளோ பெரிய லிங்கத்தை பார்க்கறதுங்க.
நான்கு திசைகளா?
உண்மையாகவே உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
செய்யலதா?
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் கொடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ.
ஓம் நமச்சிவாயம் போற்றி.